ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருபத்தி ஒம்பது மூன்றில் வரக்கூடிய இந்த சனீஸ்வரர் அப்போ என்ன பண்ணுவார்? அப்போ அவருக்கு நம்ம இதை கண்டிப்பாக செய்யவே தவறக்கூடாது. ஏன்னா மேக்சிமம் எத்தனை ஈஸ்வரர் இருக்காங்க, ஆனால் விக்னேஸ்வரர், பரமேஸ்வரர், ராவணேஸ்வரர் எல்லாருமே ஒவ்வொரு வகையிலையும் உயர்ந்தவங்க, அருள் கொடுக்கக்கூடியவங்க. அதில் சனி ஈஸ்வரர் இருக்கார் பார்த்தீங்களா? அந்த சனீஸ்வருடைய கிருபையினால தான் நலன் தமைந்து பிரிஞ்சது. சனீஸ்வருடைய கிருபையில தான் நலன் தமைந்து மட்டும் இல்லை, பஞ்ச பாண்டவர்களுக்கே பெரிய பிரச்சனைகள்லாம் வந்தது. அந்த சனீஸ்வருடைய கிருபையினால தான், அதாவது எல் யாருக்கு எங்கே சோதனை, யாருக்கு எங்கே வேதனை, எல்லாத்தையும் கொடுத்து கசப்புங்கிற கொடுத்தா தானே இனிப்பு தெரியும். அதனால் கசப்புங்கிற இனிப்பு கொடுக்கத்தானே வேகணும். அதனால் ரிஷபராசி நேயர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய சனீஸ்வரர், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, உங்களுடைய சனீஸ்வரர் உங்களுக்கு தர்ம கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வரர் போதுமா? இதை விட விளக்கம் தேவையில்லை. தர்ம கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வரர் நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு மகத்தான வெற்றியை கொடுப்பார். எந்த வகையில? தர்மத்திலையும் கர்மத்திலையும் லாபத்திலையும் உங்களுடைய தசாபுத்தியை கணக்கிட்டு கொண்டு, உங்களுடைய தசாபுத்தியை கணக்கிட்டு கொண்டு சுவாமி ரிஷபராசி லக்கணம் துலாம் லக்கணம் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணம் ரிஷபராசி, தர்ம கர்ம அதிபதி, ஏ எட்டுக்கு ஒம்பது பத்துக்குரியவர். அப்போ என்ன பண்ணுவார்? தர்மத்தையும் கொடுத்து கர்மத்தையும் கொடுத்து எல்லா லாபத்தையும் கொடுப்பார். அதனால தான் எல்லா பெரியவர்களும் ஞானிகளும் யோகிகளும் எல்லா அஸ்ட்ராலஜர்களும் எல்லாரும் என்ன சொல்கிறார், ரிஷபத்துக்கு நல்லா இருக்குது. ஆனால் எப்படி இருக்கணும்? எல்லாத்துக்கும் நல்லா இருக்காது. சூரிய திசையில் சுக்கிர புத்தி இருந்தால் நல்லா இருக்குமா? சந்திர திசையில் ராகு புத்தி இருந்தால் என்ன ஆகும்? குழப்பி விட்டுரும். கீரியும் பாம்புன்னு சொல்கிறோம்ல, அதான் ராக சந்திர திசையில் ராகு புத்தி, சந்திர திசையில் கேது புத்தி. எலியும் பூனையும், எலியும் பூனையும் எப்படி இருக்கும்? சந்திர திசையில் கேது புத்தி. பார்த்தீங்களா? கரும்பாம்பு செம்பாம்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி காலகட்டங்களில் பகைத்தன்மையை ஒழிக்கணும். உங்களுக்கு என்ன வேலை அதை மட்டும் செய்யணும். அகலக்கால் வச்சிடாதீங்க. உங்கள் தசா புத்தியை பார்த்துக்கிட்டு அகலக்கால் வச்சிடாதீங்க. டெய்லி எனக்கு வர்றதெல்லாம் சந்திர திசையில் ராகு புத்தி, இல்லைன்னா குரு திசையில் புதன் புத்தி. இதில் வர்றவங்க நூற்றுக்கு நூறுல நூற்றுக்கு ஐயாயிரம் பேர் வர்றாங்க. அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்க எல்லாம் இப்போ எங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்களே, நல்லா இருக்கும், எப்படி நல்லா இருக்கும்?
எப்படி நல்லா இருக்கும்? எல்லா நோக்கங்களையும் பார்க்கணும், எல்லா திசைகளையும் பார்த்து கொண்டால்தான் அதனுடைய முழு வெற்றியை நாம் அடைய முடியும், அதனுடைய முழு சுதந்திரத்தை நாம் பெற முடியும். அப்போ ரிஷபராசி நேயர்களுக்கு ஒன்றுமே பிரச்சனை. இந்த தடவை வரக்கூடிய இருபத்தொம்போது ஒன்பதுல வரக்கூடிய ஈஸ்வருடைய ஈஸ்வரன், நீங்கள் எந்த ஈஸ்வரன், அஞ்சு ஈஸ்வரர்ல முதல் ஈஸ்வரர் இப்போதைக்கு யாரு? சனீஸ்வரர். அந்த சனீஸ்வரர் மட்டும் மறக்காமல் அவருடைய நீலாஞ்சனம் சமாபாஜம் யமாக்ரஜம், நீலாஞ்சன சமாபாஜம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம், சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரர். சாய மார்த்தாண்ட சம்பூதம். இல்லைங்க ஐயா, நாங்கெல்லாம் கிராமத்தாளுங்கய்யா, எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்கய்யா, நீங்கள் தான் நல்ல குரல் இறக்கி நல்லா சொல்கிறீங்க இல்லையா. ஒன்றுமே வேண்டாம், ஓம் சனீஸ்வரர் போற்றி, ஓம் சனீஸ்வரர், சனின்னு மட்டும் சொல்லாதீங்க, சனி ஈஸ்வரர் திருவடி போற்றி, ஓம் சனி ஈஸ்வரர் திருவடி போற்றி. அவருடைய நாமத்தை நூற்றி எட்டு தடவை காலையில் சாயந்தரம் சொல்ல தெரியலையா எழுதுங்க. புது வருஷம் ஆங்கில வருஷம் பிறந்திருக்குதுல்ல, சொல்ல தெரியலனா எழுதுங்க. ஒரு நோட்டு போட்டு எழுதிட்டு வாங்க. காலையில் நூற்றி எட்டு, சாயந்தரம் நூற்றி எட்டு எழுதுறது மட்டுமல்ல, எனக்கு எதுக்காக எழுதுறீங்கிறது தெரிஞ்சுக்க. உங்களுடைய வேண்டுதல் என்ன? புத்திர பாக்கியமா? உங்களுடைய வேண்டுதல்னா உங்களுடைய தொழிலா? உங்களுடைய வேண்டுதல்னா உங்களுடைய திருமணமா? உங்களுடைய வேண்டுதல்னா குழந்தையினுடைய பாதிப்பு, மரணம், மனநிலை பாதிப்பா? இல்லை உடல்நிலை பாதிப்பா? இல்லை கல்வியில் பாதிப்பா? இல்லைங்கய்யா, நிறைய நாங்கள் கோயிலுக்கு போயிட்டோம்யா, குழந்தை நல்லா இருக்காய்யா, தெளிவாக இருக்காய்யா, கவனமாக பார்க்குறாயா, ஆனால் பேச்சு தாயா வரல. பேச்சியம்மன் எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால்? எட்டு கால். அப்போ பேச்சியம்மன் பாண்டியன் மன்னனுக்கு பேச்சு கொடுத்தது. சிம்மக்கல் படித்துறை, மதுரை சிம்மக்கல் படித்துறையில் பேச்சியம்மனை போய் பாருங்க, அவருடைய தரிசனத்தை பாருங்க. நிறைய வர்றாங்க. இந்த இப்போ இப்போ வந்து பஞ்சபூதத்துல தான் பிரச்சனை நிறைய இருக்குது. இந்த பஞ்சபூத பிரச்சனை நிறைய இருக்குது. லௌகிக பிரச்சனையை விட பஞ்ச பிரச்சனை, பஞ்சபூத பிரச்சனை நிறைய இருக்குது. ஆக திருக்கோலக்கா போங்க, திருக்கோலக்கா போங்க. இப்படிலாம் போய் வந்தால் நிச்சயமாக அது, அதாவது ஒரு பந்து எரியிறோம் நம்ம குழந்தைகள் விளையாடும் போது, நம்மளே விளையாடும் போது எரியும் போது அந்த பந்து திருப்பி நமக்கு வருது இல்லையா? எதிர்வினை, ஆக்டிவ் டி ஆக்டிவ் இல்லையா? இது உறுதியாக உண்டு. அதை நம்ம விஞ்ஞானத்தையும் நம்ப வேண்டாம், மெஞ்ஞானத்தையும் நம்ப வேண்டாம். அந்த ஆக்டிவை நம்ம நம்புறோமா இல்லையா? அதுதான். ஒரு இன்புட் கொடுத்தா அவுட்புட் போகுதுல்ல, அப்போ அதை நம்புறோம்ல. அதே போல் கண்டிப்பாக பேச்சியம்மன் சரண்டர் அடைஞ்சிட்டா அக்குழந்தைக்கு எல்லா சுகமும் கிடைக்கும். அதுபோலதான் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு ராஜ கிரகத்துல வேண்டிக்கங்க. ராஜகிரகத்துல உங்களுக்கு ராகு கேது பயிற்சியும் சனி பயிற்சியும் மிக அபரிதமான நன்மையை செய்யும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.